இந்த இடம் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டல். அதன் கீழே மோர் சூப்பர் மார்க்கெட் என்ற ஒரு மார்க்கெட்டும் இருக்கிறது. அருகாமையிலே காஸ்மெட்டிக் கிளினிக் என்று பல கடைகள் இந்த சாலையிலே இருக்கிறது. செவன்டி ஃபீட் ரோடு என்று சொல்வார்கள். இந்த சாலை வழியாக சென்றால் கொளத்தூர் போகும் வழியில் சென்றடையும், பேப்பர் மில் சாலையில் சென்றடையும். Hello hello. Bakrid பண்டிகை ஒரு இரண்டு நாளைக்கு முன்புதான் இஸ்லாமியர்கள் தியாகத் திருநாள் என்று பக்ரீத் பண்டிகையை கொண்டாடினார்கள். பாக்ரி என்றால் ஆடு, சமஸ்கிருதத்திலும் ஹிந்தியிலும் பாக்ரி. அதிலிருந்துதான் மருவி பக்ரி என்ற பெயரும் வந்தது. பக்ரீத் பண்டிகை ஈத ஈது என்றும் சொல்வார்கள், ஈகை திருநாள் என்றும் சொல்வார்கள் ஈது. இந்த பண்டிகையின் பொழுது சுமார் பல ஆயிரங்கள் ஆடுகளை விற்றார்கள் என்ற செய்தி தெரிய வந்தது, செய்திகள் மூலம் தெரிய வந்தது. அதாவது நூற்றுக்கணக்கான ஆடுகளை அவர்கள் கொன்று அதனுடைய மாமிசத்தை அவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் இன்று நாள் வரை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இஸ்லாம் மதம் இதை ஆதரிக்கிறது என்றே சொல்லலாம். உயிர் பலி கொடுத்தல் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார்கள். அவர்கள் அல்லாவை வேண்டிக் கொண்டு இந்த ஆடுகளை கொல்லலாம், வெட்டி சாப்பிடலாம். இது இஸ்லாம் மதம் ஆதரிக்கிறது, இந்து மதமும் ஆதரிக்கிறது. ஏனென்றால் வேத காலத்தில் யாகம் செய்தார்கள், குதிரையை கொன்றார்கள், பல உயிரினங்களை கொன்றார்கள். இதெல்லாம் வேதத்திலே இருக்கிறது. அது இன்றளவும் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருமே மாமிசம் சாப்பிடுகிறார்கள், மீனை கொன்று சாப்பிடுகிறார்கள், எல்லாவற்றையுமே சாப்பிடுகிறார்கள். இதற்கெல்லாம் எதிராகத்தான் பௌத்தமும் சமணமும் வந்தது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேத காலத்தில்தான், வேத எதிர்ப்புத்தான் இந்த இரண்டு மதங்களுமே.
உணவிற்காக தாவரங்களை கொன்று சாப்பிடுகிறோம். அதே சமயம் விலங்குகளையும் கொன்று சாப்பிடுகிறோம். இது சரியா தவறா என்றால், எல்லோரும் சாப்பிடுவதை வைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் கணக்குப்படி தவறு இல்லை. ஆனால் பௌத்தமும் சமணமும் என்னை போன்ற நாத்திகர்கள் இது இல்லை என்று மறுக்கிறோம். நான் ஒரு நாத்திகன் என்பதற்காகவே இது. மாமிசம் சாப்பிட்டு கொண்டிருந்தேன், நிறுத்திவிட்டேன். எப்பொழுது புத்த மதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தேனோ அப்பொழுதே நான் இந்த மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். அதுதான் எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். மாமிசம் சாப்பிடலாமா வேண்டாமா என்றால் அவரவர்கள் விருப்பம்தான். அதை ஏற்பாரும் உண்டு, மறுப்பாரும் உண்டு. இது அவரவர்களுக்கே.